லைக் மட்டும் ஏறவே மாட்டேங்குது. லைக் போடுங்க. உங்களுக்கு லைவ் பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த லைவை தள்ளி விட்டுட்டு போங்க. நம்ம ஒன்றும் உங்களெல்லாம் கட்டி போட்டுலாம் இங்கே வர சொல்லவே இல்லை யாருமே. தயவு செஞ்சு வராதீங்க. எதுக்கு வந்துட்டு உங்களுக்கும் கஷ்டம், எனக்கும் கஷ்டம். உங்களுக்கு கஷ்டம் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியாது. எதுக்கு தேவையில்லாத வார்த்தை போட்டு மனசு கஷ்டப்படுத்துறீங்க? எனக்கு சத்தியமாக புரியல. ஹாய் அக்கா, ஹாய். இன்னும் சாப்பிடல தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்க? நயாஸ் அருமையாக இருக்குது. அம்மா பையன் பிரதர், உண்மை பிரதர். யார் என்ன சொன்னாலும் நம்ம வாழ்க்கைக்காக தான் நம்ம இருக்கோம். இதுங்கெல்லாம் ஒரு ஜென்மம் கண்டுக்க கூடாது. Don't care. Okay okay Harish brother, okay. மகிழ்ச்சி சகோதரி. உலகம் என்ன பண்ணு மாம்சே.
ஹாய். அப்படியே லைக் போடுங்க எல்லாரும்.
சோறு தான் முக்கியம். மாமா மாமியார்.
டேய் புறம்போக்கு, அவனை முதல்ல பிளாக் பண்ண அவனை.
எவருமா? இருமா இருமா இருமா, எவருமா?
அந்த ரஜினி போட்டோ வச்சுன்னு வரான்பா சிவகுமார, அந்த நாய் பிளாக் பண்ண. பெரிய மயிர் நினப்பு உன்னெல்லாம் எவன் வர சொல்கிறான் லைவுக்கு? போய் தொலை. டைம் அவுட் பண்ணாத, பிளாக் பண்ணி விட்டுரு அவனை. இரிட்டேட்டிங் பண்ணி.
மகிழ்ச்சி. சாப்பிட்டீங்களா? சாப்பிடணும் பிரதர். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இது என்ன மாதிரியான உலகம் எதை நோக்கி போகிறது?
ஏன்ப்பா அழக பேரை மாத்த சொன்னா இன்னும் மாத்தாம வச்சுன்னு இருக்கிய? ஃபேக் ஐடி நாய், போய் தொலையான்.
கண்டிப்பாக அனுபவிப்பா சிஸ்டர். கஜா பிரதர், அப்படிதான் ட்ரை பண்ணுறோம் நம்மள. ஆனால் அவங்க
ஒரு அளவுக்கு மேல டென்ஷன் பண்றீங்கப்பா எல்லாம் சொல்லிட்டு.
மனசாட்சியே இல்லாமல் கோவப்படுத்துறாங்க. நம்ம என்ன பண்ணுறது?
மூஞ்சி மொகர கட்டி. இவர் பெரிய அழகு சுந்தரம், இவர் வந்துட்டார் பண்ணி பண்டாராம்.
சரி சரி விடு. பூனை மணி சாரப்பாங்க.
ஒரு சரி லைவ்ல எதுவும் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன், போய் தொலை அந்த பக்கம்.
சிவகுமார் பிரதர் ஹலோ.
லைவ்ல எப்படி பேசணும் எப்படி நடந்துக்கணும், அவங்க அம்மா அவங்க அக்கா உட்காந்தாங்கன்னா அப்படி பேசுவாங்களா? அவன் எப்படி பேசுறான் பாருங்க. புறம்பு பக்கத்துல ஒருத்தர் உட்காந்துருக்காங்களேன்னு இல்லை.
அவனுங்கெல்லாம் அதை பற்றி கவலைப்பட மாட்டானுங்க. நீ எதுக்கு அவ்வளோ விடு. ஹாய் ரஃபி.
உண்மையான ஐடியா இருந்தா நீ போட்டோ வச்சுட்டு வாடாது. ஃபேக் ஐடின்னு.
ஓ, நீங்கள் ஜம்மு காஷ்மீரா? ஓகே பிரதர், இன்னும் சாப்பிடல. ரெண்டு பேருமே சாப்பிடல, சாப்பிடணும். சில
அழக முதல்ல அந்த பேரை மாத்துங்க. ஏன் இப்படி வச்சுன்னு வரீங்க?
ட்ரை பண்ணுறோம் சிவம் பிரதர், ட்ரை பண்ணுறோம்.
ஆ அழகு
சாப்பிடணும் பாலா, சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இல்ல சிவா, கட்டு பேத்துறதுனே வர்றாங்க.
கோவப்படக்கூடாதுன்னு தான் பார்க்குறோம். நம்மளும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருந்தா நம்ம நினைக்கிறோம். டென்ஷன் பண்றதுக்குன்னே வராங்க. அமைதியா பார்க்குறோமே, அது அவங்களுக்கு பிடிக்காது.
ட்ரை பண்றோம் அம்மா பையன் பிரதர், ட்ரை பண்றோம் பிரதர். பட் ஆனால் ரொம்ப டார்ச்சர்.
சாப்பிட்டீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
100 லவர் மாமா ஒர்க் மாமாவா?
அடுத்து ஒன்று வந்திருக்கு.
விடு கஸ்மாலம் விடு, கண்டுக்காத டாடி. அதெல்லாம் நீ விட்டுரு டாடி, அதை பார்க்காத. அங்கே போகிறான்.
ஜாலியா பேசலாம் தான் வந்தேன்ப்பா. அது சரி உக்காந்து பார்க்கலாமேன்னுட்டு பார்த்தாக்கா ஓவரா டார்ச்சர் பண்றாங்க.
இல்லை பிரதர், அவங்க வந்து அதை யோசிக்கவே மாட்டேங்கிறாங்க. அதுதான் உண்மை. அவங்க வீட்லயும் லேடிஸ் இருக்காங்க, அதெல்லாம் யோசிக்க மாட்றாங்க.
ஒரு லிமிட்டுக்கு மேல போறாங்க.
சாப்பிடணும் கஜா பிரதர். அது மழை வந்துச்சு இங்கே பெஞ்சிட்டு தான் இருக்கு இன்னும்.
ஆமா, இவர் அப்படியே நல்ல மூஞ்சி, இவருக்கு பன்னி மூஞ்சான்.
யார் டாடி?
ஒன்று போது பாரு மேல.
அவன் கிடக்குறான் டாடி, நீ அதெல்லாம் கண்டுக்காத டாடி. அவன் எப்படி சொன்னான்?
அழகு சுந்தரம் அப்படியே ஒரு படத்துல ஹீரோவா நடிக்கிறாரு. இவர் மூஞ்சி அழகா இருக்கு, வந்துட்டாரு. போய் தொலை போ.
விட்டுரு டாடி, விட்டுரு. நீ அதெல்லாம் கண்டுக்காத, விட்டுரு. எதுக்கு நீ அதை பெருசா இது பண்ற? அக்கா பெட்ட அக்கா பெட்டா நீங்க புரியல. அக்கா பெட்டானா புரியல.
இதோ போது பாரு. இதோ அதை சொன்னேன்.
விடு விடு டாடி, அதை விடு டாடி.
அந்த ராம
அவன் கிடக்குறான் தொடப்ப கட்ட. அவன் அவனே சொல்லிக்கிறான் டாடி, விடு டாடி. ஓ, நீங்க திருவான்மியூரா? Okay brother, okay brother.
உன் மூஞ்சி பண்ணி ஷூ மாதிரி இருக்குது போ.